Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தின முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக என்னது அரசு ஹோட்டலை நான் விலைக்கு கேட்டேனா, மீம்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி vignesh shivan ஒரு விளக்கமான பதிவொன்றையும் கொடுத்திருக்கிறாரு. சிம்பு வரலட்சுமி நடித்த போடா பொடி படத்தை இயக்கி இயக்குனராக அறிமுகமானவர் தான் vignesh shivan. அந்த படத்துக்கு பிறகு அவர் இயக்கிய நானும் ரவுடிதான் திரைப்படம் மெகா ஹிட் அடித்தது. அதன் காரணமாகவே கவனிக்கப்படும் ஒரு இயக்குனராகவும் சினிமாவில் வலம் வந்தார் vignesh shivan. ஆனா தொடர்ந்து அவர் இயக்கின தானா சேர்ந்த கூட்டம், காத்துவாக்குல ரெண்டு காதல் ஆகிய ரெண்டு படங்களுமே படு தோல்வியையும் சந்திச்சிருந்தது. இதுக்கிடையில நடிகை நயன்தாராவையும் காதலிச்சு திருமணம் செய்து கொண்டார். vignesh shivan தமிழ் சினிமாவில குறிப்பிடத்தக்க ஒரு இயக்குநர்கள்ல ஒருவராகவும் இருக்கிறாரு. சிம்புவும் வரலட்சுமியும் நடித்த போடா பொடி திரைப்படத்தை இயக்கி இயக்குனராக அறிமுகமான இவர் அந்த படம் ஓரளவு நன்றாக இருந்தாலும் துப்பாக்கி படத்துக்கு பிறகு போட்டியாக களமிறங்கியதாக அந்த படம் தோல்வி படமாகவும் அவருக்கு அமைந்திருந்தது. இருந்தாலும் படத்தோட making நல்லபடியா இருந்ததை பார்த்து முதல் பட இயக்குனர் போலவே தெரியல என்று ரசிகர்கள் ரொம்பவே ஓப்பனாகவும் கூட பேசியிருந்தாங்க. அந்த படத்துக்கு பிறகு vignesh shivan சில வருடங்கள் இயக்காமலுக்கும் இருந்திருந்தாரு. பிறகு தனுஷ் தயாரிப்புல விஜய் சேதுபதி நயன்தாராவை வச்சு நானும் ரவுடிதான் படத்தையும் கூட இயக்கியிருந்தாரு. அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகவும் கூட அமைந்திருந்தது. அந்த படத்துல இருந்த ஃபுல் காமெடி சீன்களுமே ரொம்பவே சூப்பரான ஒரு வரவேற்பு கூட பெற்றிருந்தது. அதன் காரணமாவே vignesh shivan கவனிக்கப்படும் ஒரு இயக்குனராக கூட மாறியிருந்தாரு. அந்த படத்துக்கு பிறகு அவர் இயக்கின படங்கள் சரியா போக இல்லை என்றாலும் இப்ப அவர் LK என்ற படத்தையும் இயக்கி வராரு. அது மட்டும் இல்லாமலுக்கு vignesh shivan நயன்தாராவை லவ் பண்ணி வெட்டிங் பண்ணியிருந்தாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமும் கூட. சில வருஷமா ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு திருமணம் செஞ்சு கொண்டாங்கன்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு உயிர் உலகன்னு சொல்லி ரெண்டு மகன்களும் கூட இருக்கிறாங்க. வாடகை தாய் மூலம் இரண்டு மகன்களை பெற்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் இருக்குது. இப்படியான சூழலில் சமீபமாக vignesh shivan தொடர்ந்து பல சர்ச்சைகளையுமே சிக்கி வந்திருக்கிறாரு. அந்த வகையில நயன்தாரா பற்றிய ஆவண படத்தோட ட்ரெய்லர்ல நானும் ரவுடி தான் ஃபுட்டேஜ் 3 நொடிகள் இருந்ததாகவும் கூறப்படுது. அதை அடுத்து 3 கோடி நஷ்ட ஈடு கேட்டு தனுஷ் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்ப நயன்தாரா ரொம்பவே காட்டமான ஒரு கடிதம் ஒன்றையும் கூட எழுதியிருந்தாங்க. அதுவும் கூட ரசிகர்களிடையில ரொம்ப பரபரப்பான ஒரு பேச்சாவும் கூட மாறப்பட்டிருந்தது. விக்னேஷ் சிவனோ தனுஷை மறைமுகமா தாக்கி இன்ஸ்டாகிராம்லயும் ஒரு போஸ்ட் ஒன்றையும் கூட போட்டிருந்தாரு. பிறகு அதை டெலிட்டும் செஞ்சிட்டாரு. அதுக்கு பிறகு இப்படியான சூழலையும் அவர் பற்றி இன்னும் ஒரு சர்ச்சையும் கூட எழுந்திருந்தது. அதாவது புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான ஹோட்டல் ஒன்றை, அதாவது கவர்மெண்ட் ஹோட்டல் ஒன்றை vignesh shivan விலைக்கு கேட்டதாகவும் அதுக்கு அந்த மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் மறுத்து விட்டதாகவும் கூட கூறப்படுது. இந்த தகவல் வெளியானதுல இருந்து அவரை நெட்டிசன்கள் ரொம்பவே கடுமையா ட்ரோல் செய்யவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த நிலையில அந்த விவகாரம் தொடர்பாக இன்ஸ்டாகிராம்ல அவர் விளக்கம் ஒன்றையும் இப்ப கொடுத்திருக்கிறாரு. அதுதாங்க இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் பேசப்பட்டு வருது. தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை நான் கேட்டதா பரவி வர செய்திகள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானதுதான். அதுக்காக நான் உண்மையான விளக்கத்தையும் கூட உங்களுக்கு இப்ப இந்த பதிவுல அளிக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்னோட LK படத்துக்காக புதுச்சேரி விமான நிலையத்தை பார்க்கவும் அங்க ஷூட்டிங் நடத்துறதுக்காக அனுமதி கேட்கவும் தான் நான் போயிருந்தேன். அப்ப மரியாதை நிமித்தமா புதுச்சேரி முதலமைச்சரையும் சுற்றுலாத்துறை அமைச்சரையுமே பாக்குறதுக்காகத்தான் நானும் அங்க போயிருந்தேன். அந்த சமயத்துல என்னோட வந்த மேனேஜர் உணவகத்தை விலைக்கு வாங்குவது குறித்து அமைச்சரோட பேசியிருந்தாரு. அதைத்தாங்க என்னோட வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டாங்க. இது தொடர்பாக வெளியான மீம்ஸுகள் எல்லாமே ரொம்ப நல்லாவும் ஃபன்னியாவுமே இருந்தது. ஆனா அதெல்லாமே தேவையற்ற ஒரு விஷயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவ்வாறு நெட்டிசன்களோட ட்ரோலுக்கும் சரி, அவங்களுடைய காமெடியான இந்த மீம்ஸுக்கும் சரி, அவங்க எல்லாருக்குமே எகெயின்ஸ்டா பேசுற மாதிரி vignesh shivan தன்னுடைய காட்டமான ஒரு பதிவை வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் போட்டிருக்கிறாரு. இந்த விஷயத்தை பார்த்து அப்ப நீங்க வாங்கலையா, உங்களோட வந்தவர் தான் கேட்டாரா, அப்பயே உங்களுக்கு இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி அதுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியும் வராங்க. இவ்வாறு மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.